ஆகாஷ்வாணி. மாநில செய்திப்பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் இயக்கம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு அந்த இயக்கம் குறித்து தன்னுடைய பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் அப்படிங்கிற ஒரு மகத்தான இயக்கம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா பெண் குழந்தைகள் எந்த அளவுக்கு வந்து நாட்டுக்கு முக்கியம் அப்படிங்கிறத பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு. பெண்களும் பெண் குழந்தைகளும் ரொம்ப முக்கியம், அவர்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது முக்கியம், அவர்களுக்கான எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கப்பட வேண்டியது முக்கியம் அப்படிங்கிறத அவரோட பேச்சில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. பேச்சில் மட்டும் இல்லாமல் அது செயல்பாடாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் அப்படின்ற இயக்கம் வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டு ஒரு பத்து ஆண்டுகளை வந்து வெற்றிகரமாக நிறைவு செஞ்சிருக்கு. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஒரு சிறப்பான திட்டம் வந்து முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு அதனுடைய பலன்கள் முழுமையாக சென்று சேர்ந்திருக்கிறது. சமூகத்தில் அதற்கான ஒரு பெரிய மாறுதல் வந்து நம்ம கண்ணெதிரில் தெரிகிறது. இது வந்து இந்த திட்டத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியாகத்தான் நம்ம பார்க்க வேண்டும். நம்ம ஒரு செய்தியை முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். என்னன்னா, இந்த திட்டம் ஏன் கொண்டு வரப்பட வேண்டும், அதுதான் மிக முக்கியமானது. அப்போ பெண்களுக்கு இத்தனை ஆண்டுகள் எதுவும் செய்யப்படவில்லையா, பெண்கள் வந்து அந்த அளவுக்கு முன்னேற்றம் அடையவில்லையா, அதுவல்ல கேள்வி. ஆனால் என்னன்னா, ஒரு சமூக ரீதியான ஒரு பாய்ச்சலுக்கு, ஒரு சமத்துவமான வளர்ச்சிக்கு, ஒரு முன்னேற்றமான ஒரு வாய்ப்புக்கு எல்லாவற்றுக்கும் நம்ம வந்து ஆணோடு பெண் சமமாக நம்ம பார்க்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் பல்வேறு இடங்களில் அதற்கான சில தடைகள் இருந்து கொண்டே இருந்தன. அதாவது குறிப்பாக நீங்கள் இந்த தடைகளை எல்லாம் நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அடிப்படையில் நம்முடைய ஒரு பாலின விகிதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதாவது ஆண் பெண்ணுக்கான இடையிலே இப்போ எவ்வளவு ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள், எவ்வளவு பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், அந்த விகிதம், அதே சமயத்தில் என்ன விதமான ஒரு குழந்தைகள் பிறப்பு வந்து எவ்வளவு தூரம் சுகாதாரமாக இருக்குது, ஐந்து வயதுக்குள்ள அவர்கள் எவ்வளவு தூரம் நல்லபடியாக வாழ்கிறார்கள், உயிர் வாழ்கிறார்களா இல்லையா, குழந்தை சிசு மரணமே ஏற்பட்டு விடுகிறதா, இப்போ இந்த மாதிரியான அம்சங்கள் எல்லாமே வந்து பெண்களுடைய ஒரு வளர்ச்சிக்கு மிக முக்கியம். அதாவது பெண்கள் உயிரோடு வாழ்வதற்கும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் ஆரோக்கியமாக கல்வி கொண்டு முன்னேறுவதற்கும் பல இடங்களில் இருந்த தடைகள் வந்து நம்ம கண்ணெதிரில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதெல்லாம் கவனத்தில் கொண்டு தான் இருந்திருக்கிறோம். நம்ம வந்து தொடர்ச்சியாக அதில் முன்னேற்றம் அடைந்து வந்திருக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்த திட்டத்தின் வாயிலாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா, ஒவ்வொரு அம்சத்திலும் கூடுதல் கவனத்தை கொடுத்து கொண்டு அதில் குறிப்பிட்ட இலக்குகளை அடைய வேண்டும் என்று இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு நாம் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இப்போ உதாரணமாக பாலின விகிதம் அப்படின்னு சொன்னால் நாம வந்து அதில் ஒரு இரண்டு புள்ளிகள் நாம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் நாம மேம்பட வேண்டும், இந்த மாதிரி இலக்குகள் நிர்ணயித்துக் கொண்டு நாம் வேலை செய்திருக்கிறோம். அந்த இலக்குகளை நோக்கி நம்முடைய பயணம் அமையும் பொழுது இயல்பாகவே இந்த பெண் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஃபைன்டான முன்னேற்றத்தை நம்ம கொண்டு, அதாவது நாம் ஆசைப்படுறோம் இப்படிலாம் செய்யறோம் அப்படின்னு இல்லை, நாம் இலக்கு நிர்ணயித்துக் கொண்டு அதற்காக பணியாற்றுகிறோம். அந்த இலக்கு நிர்ணயித்துக் கொண்டு பயணம் செய்ததனால தான் இன்னைக்கு பத்தாண்டுகள் கழித்து நாம் அந்த இலக்குகளை கண்டு நாம் வந்து பெருமை அடைகிறோம். அந்த இலக்குகள் நம்மால் அடைய முடிந்திருக்கிறது. பெண்களுடைய வாழ்க்கை தரத்தையும் அவருடைய ஒரு மேம்பாட்டையும் கண்ணெதிரில் பார்க்க முடிகிறது என்பதற்கான சான்றாக இன்றைக்கு அந்த இலக்குகளும் அதை சார்ந்த புள்ளி விவரங்களும் நமக்கு சொல்கின்றன.
நிச்சயமா. அதாவது இலக்குகள் நிர்ணயிச்சோம் அப்படின்றது மட்டும் இல்லாம அதற்காக வரையறுக்கப்பட்ட ஒரு செயல் திட்டமா வந்து இந்த இயக்கம் பார்க்கப்படுது அப்படின்னு நீங்க சொல்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இதனுடைய அடிப்படை கூறுகள் அப்படின்னா, இந்த இயக்கத்தோட அடிப்படை கூறுகள் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
ஒரு ஐந்து கூறுகளை வந்து மத்திய அரசாங்கம் இதில் வந்து எடுத்துக்கொண்டு செயல்படுத்தி இருக்கிறது. முதல்ல பாலின விகிதம், ஆயிரம் ஆண்கள் இருந்தால் எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி வேற வேற ரீஜன்ஸ்ல, அதாவது மாநிலங்கள்ல எப்படி இருக்கு, அர்பன்ல எப்படி இருக்கு, ரூரல்ல எப்படி இருக்கு, இந்த மாதிரியான வேறுபாடுகள் எப்படி இருக்கின்றன, இதை எவ்வளவு தூரம் களைந்து நாம கொண்டு வர வேண்டும், எவ்வளவு தூரம் பெண் குழந்தைகளுடைய ஒரு எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்பது மிக முக்கியமான கூறாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இரண்டாவது முக்கியமான கூறு என்னவென்றால் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளினுடைய மரண விகிதம். குழந்தை வயிற்றில் இருக்கும் போதே கூட நீங்கள் மரணம் அடையலாம், அல்லது நீங்கள் ஐந்து வயதுக்கு வரைக்கும் வாழக்கூடிய குழந்தைகளில் ஆண் குழந்தைகள் எத்தனை இறக்கின்றன, பெண் குழந்தைகள் எத்தனை இறக்கின்றன. அப்போ இந்த இறப்பு விகிதத்தை குறைக்க வேண்டும். அதன் மூலமாக குறிப்பாக பெண் குழந்தைகளுடைய இறப்பு விகிதத்தை நாம் குறைக்க வேண்டும். இது இரண்டாவது முக்கியமான புள்ளி. மூன்றாவது மிக முக்கியமான ஒரு கூறு என்னவென்றால் மருத்துவமனையில் குழந்தைகளை பிறப்பது. பிரசவம் என்றது அந்த காலத்திலிருந்து பல ஊர்களில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து த வீடுகளிலேயே பிரசவம் நடக்கலாம், அல்லது நீங்க மருத்துவமனை அல்லாத இடங்களில் வந்து குழந்தை பிறப்பு நடைபெறலாம். அப்படிலாம் இல்லாம சுகாதாரமான குழந்தை பிறப்பு,
ஆரோக்கியமான சூழல்ல ஒரு பாதுகாப்பான பிரசவம்,
பாதுகாப்பான தகுதி வாய்ந்த மருத்துவர்களுடைய மேற்பார்வையில் பிரசவம், இது வந்து ஒரு மிக முக்கியமான புள்ளி. ஏன்னா அதில் தான் தாய்க்கும் குழந்தைக்குமான உயிரை நம்ம வந்து பத்திரமா பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற
அதாவது தாய் சேய் மரணம் அப்படிங்கிறத தவிர்க்கலாம்.
தவிர்க்கலாம். அதை ஒரு முக்கியமான கூறாக எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, நீங்க வந்து குழந்தையுடைய கர்ப்பமான பிற்பாடு முதல் மூன்று மாதங்களிலேயே நீங்கள் எவ்வளவு பேர் அவங்களுக்கான ஏஎன்சின்னு சொல்லுவோம், ஆன்டி நேட்டல் செக்அப் ஃபார் மதர்ஸ்னு அதுக்கு பேர், ஏஎன்சின்னு பேர், இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்னாகும், குழந்தை ஆரோக்கியமாக வளர்கிறதா, தாய்க்கு போதுமான ஊட்டச்சத்து இருக்கிறதா, இதையெல்லாம் கவனித்து அந்த புள்ளி விவரத்தையும் அந்த ஒரு கூறையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் இது இன்னொரு நான்காவது புள்ளியாக. ஐந்தாவது முக்கியமான புள்ளி கல்வி. அதுவும் குறிப்பாக செகண்டரி எஜுகேஷன். நம்ம பிரைமரி எஜுகேஷனை பற்றி இன்னைக்கு நம்ம பெண்களை பற்றி கவலைப்படுறதுல பெரும்பாலும் நிறைய இந்தியாவெங்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிரைமரி எஜுகேஷனில் பெண் குழந்தைகளை சேர்த்து நம்ம கொண்டு வந்துடுறோம். ஆனால் செகண்டரி எஜுகேஷன் குறிப்பாக நீங்கள் ஒம்பது பத்து வகுப்புகளில் நீங்கள் கொண்டு வந்து அவங்க எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண் குழந்தைகள் பாஸ் பண்ணுறாங்க, எத்தனை பெண் குழந்தைகள் அந்த இடத்துக்கே வராங்க அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு புள்ளி விவரம்.
செகண்டரி எஜுகேஷன்
அந்த எண்ணிக்கையும் உயர்த்த வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இவை ஐந்து மிக முக்கியமானவை. இந்த மாதிரியான கூறுகளை சேர்த்து தான் பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்புக்கும் அவருடைய கல்வி வளர்ச்சிக்குமான ஒரு திட்டமிட்ட வளர்ச்சியாக நம்ம செய்திருக்கிறோம். நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்க பேச பேச நான் சொல்றேன். ஆக்சுவலா இதுல பாத்தீங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் இந்த பத்தாண்டுகளில் நம்மை பிரமிக்கத்தக்க அளவில் நம்ம ஏற்பட்டிருக்கிறது.
நிச்சயமா சார். அதாவது அரசோட முன்முயற்சிகளுக்கான பலன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அது வந்து ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம். இப்போ பெண் குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கர்ப்ப காலத்துல இருந்தே அவங்கள வந்து பார்த்துட்டு அவங்க அம்மா தாய் சேய் ரெண்டுத்தையும் வந்து கரெக்டாக வந்து பார்த்துட்டு அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய நலன், அப்புறம் ஒரு சுகப்பிரசவம் நடக்கணும், ஒரு பாதுகாப்பான பிரசவம் நடக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அரசு வந்து நல்ல ஒரு நோக்கத்தோட இந்த விஷயங்களை தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. குழந்தைங்க பிறந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த தடுப்பூசி செலுத்துறது அந்த மாதிரி விஷயங்களுக்கும் கூட பார்த்தீங்கன்னா அரசு வந்து நிறைய வந்து அக்கறை எடுத்துக்குதுன்னு தான் சொல்லலாம். குழந்தைங்க வளரும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய்கள் அந்த மாதிரி விஷயங்களை வந்து களையணும், இன்னொன்று வந்து அவங்களுக்கான கல்வி வந்து கிடைக்கணும் அப்படின்னும் போது அது வந்து ஒரு சீரான வளர்ச்சியை நோக்கி போகுது. ஏன்னா ஆரோக்கியமும் அவங்களுக்கு கிடைக்கணும், கல்வியும் கிடைக்கணும் அப்படின் போது பெண் குழந்தைகளுக்கான ஒரு சீரான வளர்ச்சி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க சொன்னீங்க உயர்கல்வி வந்து இப்ப கிடைக்கிறது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா தொடக்க கல்வி கிடைக்கிறது வந்து எளிதாயிடுச்சு இப்போ. ஆனா உயர்கல்வி கிடைக்கிறது அப்படின்றது ஸ்கூல்ஸ்ல வந்து அவங்க குழந்தைங்களுக்கு வந்து இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து அது அதிகரிச்சிருக்கு?
செகண்டரி எஜுகேஷன் சொல்கிறோம். அதாவது நம்ம ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்தில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம பெண் குழந்தைகள் கல்வியில நிலையங்களில், அதாவது இந்த ஒன்பது பத்து வகுப்புல போய் சேர்ந்தவங்களுடைய விகிதம் பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படி இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் எழுபத்தி ஆறு புள்ளி ஒம்பது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அதான் கடைசியாக வந்த விவரங்கள் படி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது புள்ளி நாலு சதவிகிதம்.
அதாவது உயர்நிலை பள்ளியில சேர்ந்தவங்களுடைய விகிதம்.
ஆமாம்.
ம்.
அதாவது என்னன்னா கிட்டத்தட்ட நீங்கள் இந்த பத்தாண்டுகளில் கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் வரைக்கும் இந்த பெண் குழந்தைகள் வந்து இப்போ ஹைஸ்கூலுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
இப்போ இது வந்து ஒரு ஐந்து சதவீத வளர்ச்சிங்கிறது என்னன்னா, நீங்கள் இதை யோசிச்சு பாருங்க, இந்த ஐந்து சதவீத வளர்ச்சிங்கிறது இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளில் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அப்போ இந்த பெண் குழந்தைகள் வந்து மேலே வரும்போது இவங்க மேலே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு போவாங்க, இதுலேருந்து காலேஜுக்கு போவாங்க. அப்போது நம்முடைய அடிப்படை படிப்பு கல்வித்தரம் என்பது படிப்படியாக பெண்களுடைய பங்களிப்பு என்பது கல்வியிலும் சரி நாளைக்கு வேலை வாய்ப்புலையும் சரி அந்த எண்ணிக்கை கூடுதலாகி கொண்டே இருக்கிறது. அப்போ அடிப்படையில் நாம இவர்களை முதலில் ஒன்பது பத்து வகுப்புகளை படிக்க வைக்க வேண்டும். படித்தா தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஏன்னா பல ஊர்களில் இந்த பத்தாம் வகுப்பு தேர்வையே கூட பல பெண் குழந்தைகள் எழுதுவதில்லை அப்படிங்கிறது தான் ஒரு சிக்கல். ஏன்னா அது எட்டு வகுப்போடவே பல ஊர்களில் பள்ளிகள் இருப்பதில்லை. அப்போ நீங்கள் வந்து பள்ளிகளை தரம் உயர்த்தி ஒன்பது பத்து வகுப்புகளை கொடுக்கணும். ஒன்பது வகுப்பு பத்து வகுப்புகளை பெண்கள் வந்து படிக்கணும். படித்து அவங்க வந்து மேலே அடுத்த கட்டத்துக்கு நகரணும். அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட இந்த பத்தாண்டுகள் ஐந்து சதவிகிதம் அளவு பெண்கள் வந்து ஒன்பது பத்து வகுப்புகளை நிறைவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து நேராக மேலே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளி விவரமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த அஞ்சு பர்சன்ட்டுங்கிறது ஒரு ஹியூஜ் நம்பர்,
நம்ம நாட்டோட மக்கள் தொகையில அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னும் போது அது வந்து ஒரு பெரிய விஷயமா தான் குழந்தைங்க பெண் குழந்தைங்க.
பெரிய நம்பர்ஸ்.
ஆமா.
அந்த பெண்கள் வந்து படிக்க வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த அளவுக்கு கல்வி நிலையங்களில் வந்து அந்த வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆசிரியர்கள் வந்திருக்கிறார்கள். இதுக்கப்புறம் அவர்கள் படித்து விட்டு மேலே வந்திருக்கிறார்கள். அப்போ என்னன்னா அஞ்சு சதவீத வளர்ச்சி என்பது ஒரு ஒட்டுமொத்த வளர்ச்சியோட ஒப்பிட்டு நீங்க பார்க்கணும். அப்போ அது வந்து ஒரு infrastructure development, human resource development, இது எல்லாம் ஒருங்கிணைச்சது தான் நீங்க அந்த வளர்ச்சிங்கிறது. அப்போ படிப்படியாக இன்னும் சொல்ல போனால் இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நம்ம எழுபத்தஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமாக இருந்தபோது நாம ஒரு இலக்கு ஒன்று நிர்ணயிச்சோம், எண்பத்தி ரெண்டு சதவீதத்தை நாம் தொட வேண்டும் என்று. ஆனால் நாம் எண்பத்தி ரெண்டு சதவீதத்தை தொட முடியவில்லை. ஆனாலும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது புள்ளி நாலு சதவீதம் தொற்றிருக்கிறோம். அப்போ நம்ம இலக்கை நோக்கிய நம்முடைய பயணத்தில் ஐந்து சதவீதம் என்பது மிக முக்கியமான வளர்ச்சி. அந்த இலக்கை நோக்கிய வளர்ச்சியாகத்தான் நம்முடைய முயற்சி அத்தனையுமே இருந்திருக்கிறது. அதற்கான அடிப்படையான இங்கே இருக்கக்கூடிய உள்கட்டுமான வசதிகளும் ஆசிரியர்களுக்கான வசதிகளும் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதன் வாயிலாக மாணவர்களும் உள்ளே வந்திருக்கிறார்கள், பெண் குழந்தைகள் உள்ளே வந்திருக்கிறார்கள், அவர்கள் மேலே வந்து படிக்க வந்திருக்கிறார்கள். அந்த பத்தாம் வகுப்பு என்ற ஒரு தடையை அவர்கள் கடந்து விட்டார்கள் என்றால் சுலபமாக அவர்களுக்கு பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கு போகிறதோ அப்புறம் காலேஜுக்கு போகிறது. அப்போ காலேஜில் வந்து படிக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை இன்னும் மேலே மேம்படும். அப்போ அது வந்து சிறுநகரங்கள் பெருநகரங்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லா இடத்திலிருந்தும் அந்த பெண் குழந்தைகள் மேலே மேலே வருவதற்கான ஒரு அடித்தளமாக இந்த முன்னேற்றத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
நிச்சயமா இந்த விகிதம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு பாய்ச்சல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாலின சமத்துவம் அப்படின்ற விஷயத்தை வந்து நிகழ்ச்சியோட தொடக்கத்திலேயே பேசணும். இப்போ இந்த கல்வி பெறக்கூடிய அந்த குழந்தைகள் கிட்ட வந்து ஏற்படக்கூடிய தன்னம்பிக்கை அப்படின்றது அடுத்த கட்டமாக அவங்க வந்து உயர்கல்வி படிக்கிறதுக்கு, அதாவது கல்லூரி கல்வி படிக்கிறதுக்கு, அதற்கு மேலே வந்து பட்ட மேற்படிப்பு படிக்கிறதுக்கு, வேலைக்கு செல்லும் போது அந்த பாலின சமத்துவம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா சார்?
தாராளமாக. இப்போ நீங்கள் அதுக்கு அடிப்படை எண்ணிக்கையிலே நீங்கள் பெரிய மாறுதல் ஒன்று ஏற்படணும். அப்போ அதாவது இப்போ நம்ம ஒரு கணக்கு ஒன்று முன்னாடியே சொல்லிடுவோம். பாலின சமத்துவத்தினுடைய முக்கியமாக பாலின விகிதத்தை நம்ம எடுத்துப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு தொள்ளாயிரத்தி பதினெட்டு பெண் குழந்தைகள் தான் இருந்தன. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கணக்கெடுப்பின்படி ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு தொள்ளாயிரத்தி முப்பது பெண் குழந்தைகள். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நைன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் இருந்த இடத்துல நீங்கள் நைன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி பெண் குழந்தைகள் இருக்குன்னு. அப்படின்னா இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னேற்றம். ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, அப்போது அந்த இடத்துல பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக பெற்றெடுத்து அவர்களை வளர்ப்பதற்கான அந்த விகிதம் வந்து மாறுதல் அடைந்து கொண்டே இருக்கிறது, கூடுதலாகி கொண்டே இருக்கின்றது. அப்படின்னா நீங்கள் வந்து போதுமான ஒர்க் ஃபோர்ஸ் நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம், ஆண்களுக்கு இணையான ஒரு ஒர்க் ஃபோர்ஸை உருவாக்கி கொண்டிருக்கிறோம், அவர்களை மேம்படுத்தி கொண்டிருக்கோம். இன்னும் இதில் மிக முக்கியமான சில புள்ளி விவரங்கள் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். கிட்டத்தட்ட நம்ம அந்த கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா சாம்பிள் ரெஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம்னு அதுக்கு பேர். அதில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாநிலங்களுடைய விவரங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதில் பார்த்தீங்கன்னா பதிமூணு மாநிலங்களில் இந்த விகிதம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஒன்பது மாநிலங்களில் தான் இது குறைஞ்சிருக்கிறது. மகாராஷ்டிராவில் மட்டும்தான் நீங்கள் பெரிய மாறுதல் ஒன்றும் இல்லை. அதாவது ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்குமான விகிதம் அப்படியே தான் இருக்கிறது. என்ன இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வளர்ச்சி எந்தெந்த மாநிலங்கள் இருந்திருக்குன்னா கிட்டத்தட்ட ராஜஸ்தானில் ஐம்பத்தி நாலு புள்ளிகள் அதிகமாக இருக்கிறது, ஹரியானாவில் அதிகமாக இருக்கிறது, இமாச்சல் பிரதேசத்தில் அதிகமாக இருக்குது. சுவாரஸ்யமான ஒரு செய்தி, தமிழகத்தையும் நம்ம இதில் கணக்கில் எடுத்துப்போம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு காலகட்டத்தில் ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு தொள்ளாயிரத்தி பதினைஞ்சு பெண் குழந்தைகள் இருந்தார்கள். ஆனால் இப்போ பதினெட்டு இருபது காலகட்டத்தில் ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு தொள்ளாயிரத்தி பதினேழு பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். அதாவது ரெண்டு புள்ளிகள் வந்து உயர்ந்திருக்கின்றன. அதாவது இது என்ன சொல்லுதுன்னா, அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய ஆரோக்கிய கட்டமைப்பு, இங்கே சுகாதாரத்துக்கான கட்டமைப்பு, அந்த பெண்கள் குழந்தைகளை வளர்த்தெடுப்பதற்கான சமூக சூழல் இருக்குல்ல, அந்த சோஷியல் நெட்வொர்க் இருக்குல்ல, அது உறுதிப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த அரசாங்கத்தினுடைய முயற்சி என்பது அந்த பெண் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய, பெண் குழந்தை பிறப்புக்கு செய்யக்கூடிய ஒரு கன்சிஸ்டன்டான முயற்சி என்பது வெற்றிகரமாக ஆகியிருக்கிறது. இந்தியாவெங்கும் வெற்றிகரமாக இருக்கு, தமிழகத்திலும் கண்ணெதிராக நம்ம அதனுடைய ஒரு முன்னேற்றத்தை பார்க்கிறோம். அப்போ இந்த பாலின சமத்துவம் என்பது படிப்படியாக இன்னும் மேம்பட்டு வரும்பொழுது, நீங்க சொல்ற மாதிரி உயர்கல்விக்கு வரும்பொழுது கூட அவர்களுடைய சமத்துவம் என்பது இன்னும் கூடுதலாக இருக்கும். ஏனென்றால் நீங்க எண்ணிக்கையில நீங்க ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ கொண்டு போய் சேர்க்கும் போது நீங்க கிளாஸ் ரூம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான கொஞ்சமான விமனும் இருக்கக்கூடிய காலகட்டம் மாறி படிப்படியாக நீங்க வந்து நிறைய கோர்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விமன் வந்து அந்த கோர்சஸ் ஆஃப் பண்ணுவாங்க. இந்த பேலன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கு ஒர்க் ஃபோர்ஸ்ல வரும். அவங்க படிப்படியாக வந்து எல்லா இடத்துலையும் வேலை வாய்ப்புக்கு வரும்போது அந்த பெண்கள் வந்து அதிகமான ஒரு ஒர்க் ஃபோர்ஸுக்கான தயாராகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது வந்து பிறப்பின் அடிப்படையிலேருந்தே நம்ம பார்க்கணும். பிறப்பினுள்ள அடிப்படையில் குழந்தைகளுடைய எண்ணிக்கை, பெண் குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது அவர்கள் மேலே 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 வரும்போது அவர்களுக்கான ஒரு இடம் வந்து அந்த இடத்துல கண்டிப்பாக ஏற்பட்டு விடும் என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் இயக்கம் குறித்து நிறைய விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகம் வரும் புதன்கிழமை ஒலிபரப்பாகும்.